மகாபாரதத்தில் அதிக துன்பங்களையும் வலிகளையும் சந்தித்தவர் யார் என்று தெரியுமா? அது கிருஷ்ணர் மட்டுமே. பிறந்தது ஒரு சிறையில். பிறந்து சிறிது நேரத்திலேயே அவர் தாயை பிரிந்து கோகுலம் அழைத்துச் செல்லப்பட்டார். தன் தாயின் முகத்தையே முழுமையாக காணாத கிருஷ்ணர் இளம் வயது முழுவதும் தாயின் அரவணைப்பு இல்லாமல் வளர்ந்தார். இப்படி வளர்ந்த கிருஷ்ணர் சிறு வயது முதலே எதுக்கும் ஆசைப்படாமல் இருந்தார். இப்படி எதுக்கும் ஆசைப்படாத கிருஷ்ணர் ராதையை உயிருக்கு உயிராக காதலித்து வந்தார். ஆனால் விதியின் சூழ்ச்சியால் அவரின காதலும் ஒன்று சேரவில்லை. தர்மத்தை நிலைநாட்ட குருக்ஷேத்திர போரில் பாண்டவர்கள் பக்கம் நின்றார். குருக்ஷேத்திர போரில் ஒவ்வொருவரின் அங்கம் கொய்யப்படும் போதெல்லாம் சிந்திய ரத்தம் கிருஷ்ணருடைய ரத்தமாக இருந்தது. எண்ணற்ற வீரர்கள் போரில் வீர மரணம் அடைந்தனர். அவர்களின் பாவம் அனைத்தையும் கிருஷ்ணரிடம் கொடுத்து சென்றனர். அஸ்வத்தாமனுக்கு சாபத்தை வழங்கி அந்த வேதனையை அனுபவித்ததும் கிருஷ்ணரே. துரியோதனனின் தொடையை உடைத்த போதும் அந்த வலியை அனுபவித்ததும் கிருஷ்ணரே. அபிமன்யுவின் மரணத்தின் போது உச்சகட்ட வேதனையை அனுபவித்ததும் அந்த கிருஷ்ணர்தான். திரௌபதியின் மானத்தை காக்கத் தவறிய அஸ்தினாபுரத்தின் அரசவையை பார்த்து வேதனையற்றது ஸ்ரீ கிருஷ்ணரே. இப்படி தன் வாழ்நாள் முழுக்க துன்பத்தையே அனுபவித்து வந்த கிருஷ்ணர் இறுதியாக காந்தாரியின் சாபம் எனும் பெரும் துயரை பெற்றார். அதனால் அவர் நேசித்த துவாரகை மக்களை இழந்தார். பின்பு ஒரு காட்டில் வேடனால் அம்பு விடப்பட்டு இறந்தும் போனார். இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தையும் மனதில் வலிகளையும் சுமந்தவர் கிருஷ்ணர் மட்டுமே.